Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்திரசேகர் வந்து ஜெயா கிட்ட சொல்றாங்க, நீ பொன்னியை ஏத்துக்கிட்டது வந்து ரொம்ப சந்தோஷம் ஜெயா அப்படின்னு சொல்லிட்டு. ஜெயா வந்து சொல்றாங்க, நான் பொன்னியை ஏத்துக்கலாம் இல்ல, சக்தி வந்து பொன்னியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதை யாராலையும் மாற்ற முடியாது, இதுக்கப்புறம் சக்திக்கு வந்து பொன்னி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. ஜெயா, உஷா, பொன்னி, சிவானி வந்து கோயில வந்து பொங்கல் வைக்கிறாங்க. ஐயர் வந்து அரிசி எல்லாரையும் போட சொல்றாங்க. உஷா வந்து எல்லாரையும் போட விடுறாங்க, பொன்னியை மட்டும் போட விட மாட்டேங்கிறாங்க. சிவானி வந்து அத்தை நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை போட வைக்கிறாங்க. ஜெயாவோட ஃப்ரெண்டு வந்து ஜெயா கிட்ட கோயில்ல பேசுறாங்க. ஜெயா வந்து அவங்களோட ஃப்ரெண்டை வந்து வீட்டுக்கு இன்வைட் பண்றாங்க. இன்னைக்கு பொங்கல் உங்க சம்மந்தி எல்லாருமே சீர் கொண்டுட்டு வருவாங்களா, நான் இன்னொன்னு ஒரு நாள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்து உஷா சொல்றாங்க, எங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் வருவாங்க, அவங்களுக்கு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை வந்து இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. ஜெயா, உஷா, பவானி, பொன்னி வீட்டுக்கு வராங்க. உஷாவோட பேரண்ட்ஸ் வந்து சீர் வந்து உஷாக்கு கொடுக்குறாங்க. சக்தி கிட்ட வந்து சொல்றாங்க, உங்களுக்கு பிடிச்ச லைஃப் தான் அமையல, பொட்டிக்காவது உங்களுக்கு அமைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டு சக்தி, ஜெயா எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. Thank you.